Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
தமிழகத்தில் முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் மீதுள்ள ஊழல் உள்ளிட்ட முறைகேடு வழக்குகளை சிபிஐ விசாரணைக்கு மாற்றக் கோரிய மனுவில் எந்தவித அடிப்படை ஆதாரங்களும் இல்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் முன்னாள் மற்றும் இன்னாள் அமைச்சர்கள் மீதுள்ள அனைத்து வழக்குகளையும் சிபிஐக்கு மாற்றி நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என கருப்பையா காந்தி என்பவர் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசு பதிலளிக்க உத்தரவிட்டது. மேலும் விசாரணை அமைப்புகள் மீது நம்பிக்கை இல்லை என கருப்பையா காந்தி எப்படி கூற முடியும் என்று மனுதாரருக்கு கேள்வி எழுப்பிய நீதிமன்றம் இந்த விவகாரம் தொடர்பாக மனுதாரர் விளக்க மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் என ஏப்ரல் மாதம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் உஜல் புயான் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் விளக்க மனு தாக்கல் செய்ய அவகாசம் கேட்டும் இதே வழக்கில் கூடுதலாக மனு தாக்கல் செய்யவும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அதற்கு மறுப்பு தெரிவித்த நீதிபதிகள் இந்த வழக்கில் போதிய அவகாசம் கொடுக்கப்பட்டும் மனுதாரர் அதை சரியாக பயன்படுத்தவில்லை. உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் மனுதாரர் தாக்கல் செய்துள்ள மனுவில் எந்தவித அடிப்படை ஆதாரங்களும் இல்லை. இதன் மூலம் இது ஒரு முழுமையடையாத மனு என்பது தெளிவாகியுள்ளது. ஆனாலும் மனுதாரர் தாக்கல் செய்துள்ள பிரதான மனுவை அடிப்படையாக கொண்டு விசாரணை நடத்தப்படும். புதிதாக எந்தவித மனுக்களையும் தாக்கல் செய்ய அனுமதிக்க முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்து வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.